வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே. நாய் கூட நன்றி மறக்காது, மனிதர்கள் நன்றி மறந்து விடுவார்கள் என்று நான் பல கதைகளிலும் சரி பல இடங்களிலும் கேள்விப்பட்ட ஒரு விடயம். நாங்கள் வந்த விடயத்துக்கு போவோம். என்ன விடயம் என்றால், அதாவது இன்று நாங்கள் ஒரு புதிய காணொளியிலே அலைவரிசையினூடாக நாங்கள் சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு பாடலுடன் போவோமா? தம்பி நான் படித்தேன் வரலாற்றை நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. தம்பி நான் படித்தேன் வரலாற்றை நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, என்றும் நல்லவர்க்கு வாழ்வு வரும் நாளை, அது தலைவர் வந்து எழுதி வைத்த ஓலை. தம்பி நான் படித்தேன் வரலாற்றை நேற்று, அதை நான் உனக்கு சொல்லட்டுமா இன்று. நன்றாக சொல்லுகின்றேன், கேட்டுக்கொள்ளுங்கள். தமிழீழ தலைவர் என்று ஒருவர் இருந்தார், அவர் தமிழுக்காக இடையினிலே தன்னை இழந்தார். தமிழீழ தலைவர் என்று ஒருவர் இருந்தார், அவர் தமிழுக்காக இடையினிலே தன்னை இழந்தார். ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார், ஏற்றுக்கொண்ட பதவிக்கெல்லாம் பெருமையை தந்தார். இன்று இயேசுவோர்கள் அவரால் தான் பதவி அடைந்தார். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்ன தகவல் என்பது. அண்மை காலமாக நாங்கள் பல தொலைக்காட்சிகளிலும் சரி சமூக வலைதளங்களிலும் நாங்கள் காண்கின்ற ஒரு விடயம்தான், சமூக மட்டத்திலே ஒரு தலைவனால் மக்கள் மத்தியிலே பிரபல்யமாகி அவர் பெயரை சொல்லி சமூக மட்டத்திலே ஒரு நல்ல இடத்திற்கு வந்துவிட்டு அந்த தலைவனை மறந்து தன்னிச்சையான போக்கிலே போபவர்களை அண்மையிலே பார்த்தேன். நேற்றைய தினம் கூட பார்த்தேன், ஒரு சமூக வலைத்தளத்திலே போட்டிருக்கின்றது, ஹொரா ஹொரா கள்ளன் கள்ளன் ஹொரா ஹொரா என்று. இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் அவர் யார் என்பது. அவரை பற்றி விமர்சிக்கிறார்கள், ஹொரா ஹொரா கள்ளன் கள்ளன் என்று. நன்றாக ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் யார், நாங்கள் எதனை செய்கின்றோம், எங்களினுடைய நிலை என்ன, நம்மை ஈன்றெடுத்த தாய், எம் சமூகம், எம் சூழலை அறிந்து கொண்டு தக்க தருணத்தில் தக்க பதில் அளிப்பவனே உண்மையான தலைவனாகின்றான். அதாவது ஒரு அன்னை ஒரு சமூகத்திலே ஒரு நபரை ஒரு நல்ல நபராக்குவதற்கு அவனை பெற்றெடுத்து அவனை வளர்த்து அவனை ஆளாக்கி சமூக மட்டத்திலே உயர்த்துவதற்கு எப்பேற்பட்ட பாடுபடுகின்றாள். அந்த தாய் நினைப்பதெல்லாம் தாய் தன்னுடைய இனத்துடன் இனமாக என் மகன் வாழ வேண்டும் என்று. ஆனால் எம் இனத்தை மறந்துவிட்டு இன்று எலும்பு துண்டுகளுக்காகவும் இச்சை பேராசைகளுக்காகவும் அற்ப ஆசைகளுக்காகவும் பதவிகளுக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு நம்முடைய இனத்தை காட்டி கொடுத்து நம் இனத்தை காட்டி கொடுத்து நம் தலைவர்களை காட்டி கொடுத்து வாழ்கின்றவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையா என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள். அன்பார்ந்த உறவுகளே, நன்றாக மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், உங்களை நாடி வருபவர்கள் யார் யார்? உங்களை நாடி வருபவர்கள் யார் யார்? எதற்காக எம்மை நாடி வருகின்றார்கள்? ஒரு நாய் நம்மை நாடி வருகின்றது என்றால் அதனுடைய பணி நம் வீட்டிலே இருக்கும் பொழுது வீட்டை காவல் காப்பது என்று நாங்கள் முற்காலத்திலிருந்து பார்த்து வந்திருக்கின்றோம். நாய்கள் என்றால் நாய் வீடை காக்கும், நாய் வீட்டு சூழலை பாதுகாப்பதோடு வீட்டு சுற்றுப்புற சூழலிலே வாலாட்டி கொண்டு திரியும். நாங்கள் உணவு கொடுத்தால் வந்து உண்டு விட்டு எம்முடனே வாழக்கூடியதுதான் நாய். அந்த நாயை நாங்கள் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் அரவணைத்து வைத்திருப்பது எம்முடைய பழக்கம். அது வீட்டில் ஒரு நபர் போலவும் நாங்கள் பார்ப்போம். ஆனால் நாய் நன்றி மறக்காது. அது நாலு கால் மிருகம், நம்முடன் பிறப்பதும் அல்ல, நம்முடைய இரத்த பந்தமும் அல்ல. ஆனால் மனிதருடன் நெருங்கி பழகும் அந்த ஒரு காரணத்தினால் வளர்ப்பவர்களுக்கு நன்றி கொண்டிருக்கும். ஆனால் மனிதர்களில் சிலர், நான் குறித்த பாடலில் கூறினேன், ஒரு சுருக்க கருத்து ஒன்றையும் கூறினேன், நீங்கள் அவர்கள் சமூகத்தில் யார் என்பதனை அறிந்து கொள்ளுங்கள். அவர்கள் காலத்துக்கு காலம் வேடம் போற்று, காலத்துக்கு காலம் அவர்கள் தம்மை நிறம் மாற்றிக் கொள்ளும் பச்சோந்திகளைப் போல் தங்களினுடைய அரசியல் வாழ்க்கையினை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களினுடைய நோக்கமெல்லாம் காலத்துக்கு காலம் இனவாதம் பேசி அவர்கள் தங்களினுடைய அரசியல் வாழ்க்கையினை முன்னெடுத்து செல்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன ஒரு தெளிவான ஒரு பார்வை இல்லை. அவர்களுக்கு தெளிவான பார்வை இருக்கிறது ஒரு பக்கத்தில், அதாவது பணம், பொருள், தம்முடைய ஆளுமை, பதவி, இவ்வாறான விடையில் ஆளுமை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் ஆளுமை உள்ளவர்கள் என்று தெரிந்தால், ஆளுமை உள்ளவர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு காலமும் தாம் பிறந்த தம் தாய் இனத்தினை, தம் பிறந்த தம் மதத்தினை அல்லது தம் இனத்தினை அவமதிக்க மாட்டார்கள். இன்று ஒரு மதத்தை அவமதித்து, ஒரு இனத்தை அவமதித்து ஒரு தேசியம் செயல்படுகின்றது என்றால், அல்லது ஒரு தேசிய கட்சி செயல்படுகின்றது என்றால், அதற்கு நாங்கள் முற்றிலும் முரணாக இருப்பதே அந்த இனத்தினுடைய குணம். ஆனால் எவர் எம் வாக்குகளை பெற்றுக்கொண்டு நாடாளுமன்றம் செல்கின்றார்கள், எம்முடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு மாகாண சபைகளுக்கு செல்கின்றார்கள், எம்முடைய வாக்குகளை பெற்றுக்கொண்டு பிரதேச சபைகளுக்கு செல்கின்றார்கள். அவர்கள் எந்த மட்டத்தில் எப்பொழுது சமூகத்தை நாடினாலும் அவர்கள் சமூக மட்டத்திலே ஒரு பிரிவினைவாதிகளாகவும் அவர்கள் தம்முடைய தம்முடைய பணத்தை பணபலத்தை தம்முடைய வாக்கு வங்கிகளை பெருக்கிக் கொள்வதும் தம்முடைய வங்கி கணக்கிலே வங்கி இருப்பினை பெருக்கிக் கொள்வதும் அவர்களுடைய இலக்காக இருக்கின்றது. உறவுகளை, இவர்களை பற்றி சொன்னால் நாங்கள் நிறைய விடயம் பேசலாம். ஆனால் நான் நினைக்கின்றேன் இன்றைய தினத்திற்கு இது போதும். நாங்கள் மீண்டும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அப்பொழுது அனைவரும் இணைந்திருந்து எங்களுடைய காணொளியை விரும்பி அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பார்ந்த உறவுகளே, அனைவரும் எங்களை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அன்பார்ந்த உறவுகளே, நன்றி, வணக்கம்.